கடகராசின்ற போது ஆழ்ந்து சிந்தித்து அனுபவித்து வாழக்கூடிய ராசியாக ராசிக்காரங்களை தான் சொல்ல உங்களை சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் எல்லா விஷயமும் முன்கூட்டி தெரிஞ்சுப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் உங்கள் ராசிக்கே உண்டு. உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு நல்லது பண்ணிட்டு இருந்தார் இவ்வளோ நாள் வரைக்கும். அவர் மே மாதத்துக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போக போகிறார். அடுத்ததாக அஷ்டம சனி விலகி ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் போக போகிறார். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அஷ்டம ராகுவாக பிரவேசமாகிறார். அது இல்லாமல் மூன்றாம் இடத்தில் இருந்த கேது பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்து இணைய போகிறார். அப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானுடைய பயிற்சி தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வருடையில முதன்மை பெற்று விளங்க போகுது. சனி தடு தடுக்க எவர் கொடுப்பார், அது இல்லாமல் சனி கொடுக்க எவர் தடுப்பார், இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்முடைய வாழும் வாழ்க்கை நல்லது கெட்டது பார்க்கறது, நீதி நேர்மை சத்தியம், நல்ல வாழ்க்கையை கொடுக்கறது, அதுக்கு தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே சனி பகவான் தான் கொடுக்குறாரு. நம்ம சனியை பார்த்து பயப்படுறோம், சனி பகவானை பார்த்து. ஆனால் அப்படி அல்ல, அவர் ஒருவரே நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உரியவராகிறார். ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்தையும் இரண்டு இரண்டு வாதங்களை கேட்டு தானே ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க நீதிபதி. அந்த நீதிபதி ஸ்தானத்துக்குரியவர் தான் சனி பகவான். அப்போ அவரை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? அவர் நம்ம நல்ல நல்லது செஞ்சால் நல்லது கொடுக்க போகிறார், கெட்டது செஞ்சோம் நம்மளுடைய கர்மாக்கள், அது இல்லாமல் பிறந்தப்போ உள்ள ஜாதக அமைப்புப்படி அது மாதிரி தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் அதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்கிறது, அதை செய்தால் ஓரளவு குறைத்துக் கொள்ளலாம். இந்த வகையில் தான் இப்போ உங்களுக்கு கடகராசிக்காரங்க நடக்க போகுது. மற்ற கிரகங்கள் பரவாயில்ல. இப்போ இதனால் வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தாரா குரு, நிறைய லாபங்களை கொடுத்து வருது. அப்போ நீங்கள் சேமித்து வச்சுக்கணும், அது நல்ல வழியில் ஆக்கிக்கணும். புதுசாக ஒரு தொழில் தொடங்கியிருக்கலாம். இந்த குரு பயிற்சி முடியறதுக்குள்ளே புதுசாக ஒரு தொழில் தொடங்கி ஆரம்பிச்சுக்கலாம், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கலாம், ஒரு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதை ஆரம்பிச்சுக்கலாம். எல்லாமே நீங்கள் ஆரம்பித்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அடுத்ததாக அவர் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார் இல்லையா, அப்போது செலவுகள் நஷ்டத்தை உண்டு பண்ணுவார். அப்போது அது வராமல் பார்த்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஜோதிடம். நம்ம முன்னாடி தெரிஞ்சிட்டுனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம உஷாராக தானே இருப்போம். ஒரு ஆபத்து வரப்போன்னு தெரிஞ்சிட்டா நம்ம கண்டிப்பாக எச்சரிக்கையாக தான் இருப்போம். அது உங்களுக்கெல்லாம் கடகராசிக்காரன் சொல்ல வேண்டாம், முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க நீங்கள். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த குருவோட பயிற்சியால் உங்களுக்கு இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், உத்தியோக மாற்றம் ஏற்படும். தொழில் இருந்தீங்கன்னா அந்த தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு போகிற நிலைமை வரும். அது இல்லாமல் வேறொரு பார்ட்னர், அந்த பார்ட்னர் மூலிமா வேறு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் வந்தாலும் ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணியிருந்தீங்க, அது இன்னொரு இடத்த மா மாற்றி கொடுக்கும். அதுலேயும் பார்ட்னர் மூலிமா வியாபாரத்தில் மாறி போவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் பேர் கெட்டக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் பேர் கெட்டு போகக்கூடிய அமைப்பு உண்டாக வாய்ப்பு இருக்குது. அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்?
நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதை செயல்படுத்துவோம். இப்படி தான் இருக்கணும் உங்கள் வாழ்க்கை. அப்போது கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. வந்தாலும் வந்த சூடு தெரியாமல் போயிடும். நீங்கள் கெட்ட விஷயங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக கெட்ட பேர் தான் ஆகும். அது கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ராகு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஒம்பதுலேருந்து எட்டுக்கு வர போகிறனால ஒன்பதாம் இடத்துல இருக்கிற நேரம் நல்லது தான் செய்வார். தெய்வ அருளை கொடுப்பார். நிறைய பயணங்கள் கொடுத்தா அது மூலிமா நிறைய பலனை கொடுப்பார். தந்தை வழி சொத்துக்கள் மூலிமா நிறைய லாபத்தை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார். இதெல்லாமே எட்டாம் இடத்துக்கு வரும்போது காணாமல் போயிடும், செலவுகள் ஆகிடும், நஷ்டமாயிடும், பொருள் தொலைந்து போகும், உடல் ஆரோக்கியம் கெடும். இந்த மாதிரிலாம் நடக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். இருந்தாலும் ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்த பிறகு திடீர் திடீர்னு நல்ல விஷயம் நடக்கும். திடீர் எதிர் எதிர்பார்ப்பு நிறைவேறும், திடீர் சந்திப்பு நிகழும். திடீர்னு பார்க்கக்கூடியதெல்லாம் பார்த்து அது மூலிமா நல்லது. அவர் எப்பவுமே கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லது செஞ்சிருவார். கேது பகவான் நல்லது பண்ணுற மாதிரி இருக்கும், கெடுதல் பண்ணுவார். இது மாதிரிலாம் நடக்கும். கேது பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் நான்கு மாதங்கள் நான்கு ஐந்து மாதங்கள் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், ஜாமீன் போடக்கூடாது, இதெல்லாம் பார்த்துக்கணும். குடும்பத்தில் எல்லாரோடையும் ஒத்து போகணும், இது மாதிரிலாம் செய்யணும். இல்லைன்னா குடும்பத்துலேருந்து பிரியக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். அது தற்காலிகமாக தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தால் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. நிறைய பிரார்த்தனைகள், வேண்டுதல் எல்லாம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் தெய்வத்துக்கு வேண்டியிருப்பீங்க. அதெல்லாமே நிறைவேற்றக்கூடிய வருடங்கமாக அடுத்த வருடம் அமையுது. அது மாதிரி போயிட்டு வாங்க. அந்நிய இனத்தவர், அந்நிய மதத்தவர், அந்நிய நாடு, இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். கண்டிப்பாக அந்த பயணம் ஏற்படும். வேற்றுமொழி பேசுகிறவங்க மூலிமா நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் கடகராசி நடக்க போகுது. தந்தை வழி ஒரு கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும், கருத்து வேறுபடும். இல்லை பூர்வீக சொத்துலாம் கொஞ்சம் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் விலகும், அப்புறம் சரியாயிடும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அடுத்ததாக கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிதிபதி சந்திரன். அவர் அடிக்கடி மனநிலை மாற்றக்கூடியவர். பதினேழு நாள் நல்லா இருப்போம், பதினேழு நாள் மன இப்படி தான் இருக்கும். அலைபாயும் மனம் உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அது நீங்கள் நல்ல விஷயத்துக்கு ஈடுபடுத்திக்கணும். சோர்வாக இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும், தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். எது எப்படி பார்த்தாலுமே கடகராசிக்காரங்களுக்கு கூட ஒரு வெல் விஷயம் இருக்கிறது அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. அவங்க கெட்ட நேரம் வரும்போது எல்லாமே ஒரு நெருங்கிய நட்பாக அல்லது நெருங்கிய உறவினரில் யாராவது ஒருவர் அவங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாங்க. இது கடகராசிக்குரிய பொதுவான விதி. அதை நீங்கள் அடுத்த வருஷம் சரிப்படுத்திக்கணும். கூட ஒருத்தர் வச்சுக்கணும். எந்த ஒரு விஷயம் போனாலும் கூட ஒரு வச்சுக்கணும். அது ஒரு எவிடன்ஸாக கூட நாளைக்கு பேசப்படுவார். இவர் கூட இருந்தார், இவர் தான் சாட்சி அப்படி தான் சொல்லுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்கு உண்டான தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும்போது அம்மன்கள் தான் பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கு. உக்கர தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் வாராகி, காளியம்மன் இவங்களை வழிபட்டு வரலாம். பிரத்யங்கரா, உருமாறினக்கூடிய அம்மன் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அதெல்லாமே அமாவாசையில் வழிபடலாம். பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி இவங்களெல்லாம் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் பௌர்ணமி தோறும் மூன்று அம்மன் வழிபாடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி ஒரே பௌர்ணமியில் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற மூணு அம்மனாக இருக்கலாம், இல்லைனாக்கா விசேஷ பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இருக்கலாம். அந்த பௌர்ணமியில் மூணு அம்மனை பார்த்துட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள். அதை நீங்கள் அடுத்த வாரம் அதை ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். அமாவாசை அன்றைக்கு உக்கர தெய்வ வழிபாடும் பெண் தெய்வ வழிபாடும், பௌர்ணமி என்று ஒரு மூன்று அம்மன் வழிபாடும் வச்சுக்கிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபங்கு குறைஞ்சு நற்பலன் ஏற்படும். எது எப்படி பார்த்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் அஷ்டம சனி உங்களுக்கு விலகிட்டனாலே அவர் கண்டிப்பாக அவர் நீதிமான் அல்லவா? இவ்வளோ நாள் அஷ்டம சனிலேருந்து கஷ்டத்தை கொடுத்தார் இல்லையா? அப்போ உங்களுக்கு நல்லதுன்னு செய்யணும், அதனால் நல்லது தான் செய்வார். அப்போ சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயம் தான் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் எழுதி வச்சுங்க. கடகராசிக்காரங்களுக்கு இப்போது லாட்டரி சீட்டு இருக்கலாம். நம்ம மாநிலத்தில் இல்லை, மலை வேறு மாநிலத்தில் இருக்கும். அங்கே போய் நீங்கள் லாட்டரி சீட்டு வாங்கி போகலாம். அதுக்குண்டான நாலு நட்சத்திரம் பார்த்து வாங்கணும். அதுக்கு தான் ஜோதிடர்கள் இருக்காங்க, அவங்கள கேட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு நன்மை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கலாம், கிழமையாக இருக்கலாம், நம்பராக இருக்கலாம். இது மாதிரிலாம் பார்த்து வாங்குங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். லாட்டரி சீட்டு மூலிமா இல்லை, பூர்வீக சொத்து மூலியமாகவும் கிடைக்கும். திடீர்னு யாராவது வந்து உங்கள் சொத்து உங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும், உங்கள் பேரில் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாமே லாட்ரி யோகம் மாதிரி தான் சொல்லப்படுது. புதையல் கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இது இல்லாமல் பெண்கள் வழி பிரச்சனை வந்து போகும், வந்து போயிடும். கொஞ்சம் அவமானம் வர மாதிரி இருக்கும், பேர் கெட்டு போகிற மாதிரி, அப்புறம் சரியாயிடும். அதனால் நீங்கள் அதிகமாக வச்சக்கூடாது, கவனமாக இருந்து பழகணும், போகணும், வரணும். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது திருநங்கைகளுக்கு தான தர்மம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம் கடகராசிக்காரங்க. அது இல்லாமல் அடுத்த வருடம் சிவசக்தி ஆண்டாக சொல்லப்பட்டிருக்கனால சிவனும் சக்தியும் சேர்ந்தது. அப்போது அந்த சேர்ந்த அம்சம் தான் திருநங்கைன்னு சொல்லப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேவையான உடைகள், அவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம், அவங்க தங்குறதுக்கு இடம் பார்த்து கொடுக்கலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இவங்களும் உதவி பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏழை பெண் கல்யாணத்துக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். முதியோர் இல்லம் போய் அங்கே வயதான பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் கண்டிப்பாக கடகராசிக்காரங்க பண்ணிட்டு வந்தால் உங்களுடைய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். நிறைய புண்ணியங்கள் வந்து சேரும் உங்களுக்கு.
பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருப்பீங்க. இன்னும் நீங்கள் அந்த ஆன்மீக நெருக்கத்தை அடுத்த வருடம் ஏற்படுத்திக்கணும். நிறைய கோயிலில் செய்யக்கூடிய உழவார பணியில் சேர்ந்து கலந்து அது பண்ணலாம். அது இல்லாமல் கோயிலில் நடக்கிற விசேஷங்களை கலந்துக்கலாம். அதில் முன்வந்து நீங்கள் செய்யலாம். ஒரு குழுவாக இருந்து இயங்கி பண்ணலாம். இதெல்லாம் பண்ண பண்ண நல்லது. எப்பவுமே நம்ம கோயிலில் போய் அடிக்கடி அதில் இருப்பதும் வணங்குவதும் அங்கு பணிபுரிவதும் அந்த இறை நாமத்தை சொல்வதும் இதெல்லாமே வந்து ஆன்மீகத்தில் விசேஷமான நற்பலன் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கெடுபலன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். வரக்கூடிய துன்பங்கள் விலகி போயிடும், நஷ்டங்கள் விலகி போயிடும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் கடகராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அமோகமான வரவேற்பு கொடுக்கும். அங்கே உங்களுடைய பேர், இங்கே இது வரைக்கும் பேர் புகழ் இல்லாமல் இருந்திருப்பீங்க. அந்த வெளிநாட்டுக்கு போய் அங்கேயும் நடக்கும். அங்கே போயிட்டு வந்த பிறகு நீங்கள் இருக்க பிறந்த உள்நாட்டிலையும் தாய்நாட்டிலையும் அந்த பேர் புகழ் இன்னும் நல்லா வளர்ச்சிற்று பிரபலமாக பேசப்படும். அது இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியல் சினிமாவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மிகப்பெரிய முன்னேற்றமாக இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியலிலும் சினிமாவிலும் ஆன்மீகத்திலும் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இது மூணு மூணு வகையிலுமே ஏற்படும். அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். இது இல்லாமல் தாய் வழி உறவை எப்பவுமே பேணி காத்து வரணும். தாயாருடைய அன்புக்கு பாத்திரமாகணும். பெற்றோர்களை மதித்து நடக்கணும். குருவை மதித்து நடக்கணும். இது ரெண்டுமே பண்ணிட்டு வந்தாலே கடகராசிக்காரங்களுக்கு எல்லாமே தானாக தேடி வரும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட விஷயமா தான் இருக்க போகுது. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் கடகராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு அனுசரணையான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு அது நல்ல விஷயத்தை கொடுக்க போகுது. நான் சொன்ன இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். பெரும்பாலும் கடகராசியில் பிறந்த நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால், நீரில் உள்ள ஜீவராசிகளுக்கு, மீன்களுக்கு அடிக்கடி உணவு போட்டு வரலாம். அந்த மீன்களுக்கு அதுக்கு ஏற்ற உணவை பண்ணி வரலாம். அடுத்து அவங்க கோயில் போகும்போது நீர்நிலைகளில் ஸ்நானம் பண்ணிட்டு செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீர்நிலை அருகில் உள்ள கோயில் போயிட்டு வந்து அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணும்போதும் அதில் நீரை தடை குடிக்கும் நீராக இருக்கலாம், அல்லது பழரசமாக இருக்கலாம், இந்த மாதிரி பல்வேறு வகையான திரவ பொருட்களாக இருக்கலாம். அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருடம் ஒரு சரியில்லாத ஆண்டாக இருந்தாலும் அது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சனி பகவானாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மற்ற கிரகங்களுக்கு உண்டான அந்த சொன்ன பொது பரிகாரங்களை நீங்கள் செய்து வந்தால் அதுவும் அந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் அந்த கிரகங்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லி அடுத்த வருடம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ஒரு புது மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் கடகராசிக்காரங்களாக சொல்லப்பட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அந்த மாற்றம் உங்களுக்கு வந்து வரும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.